குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சா சாப்பிடுவாங்க. இதுக்குள்ளே சாம்பார் நம்ம செஞ்சோம்னா சுட இந்த சாம்பார் வச்சுட்டு சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்டோம்னா இன்னொரு படி சாதம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு சாம்பார் பருப்பு போட்டுக்கலாம். அதுலேயே நம்ம எந்த ப டம்ளரில் பருப்பு எடுத்தோமோ அதில் அரை டம்ளர் பாசிப்பயிறு போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சிடலாம். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கழுவிட்டு இப்படி இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ரெண்டு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். இது குக்கரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், போதும். பருப்பு முழுகிற அளவு தண்ணி ஊற்றலாம். இந்த அளவு தண்ணி ஊற்றுனோம்னா போதும். இதை மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு நல்லா இழைய விட்டு எடுத்துக்கலாம். கேஸ் பற்ற வச்சுட்டோம், விசில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் அரிஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி எடுத்துக்கணும். இப்போது பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணாங்காட்டியும் இந்த பருப்பு நல்லா இழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாங்க. ஒரு மண் சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டோம். இது நல்லா சூடு ஏற்ற எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இப்படியே உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு தோல் எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பச்சை கறிவேப்பிலை.
பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு பெருங்காயம் போட்டால் தாங்க ரொம்ப நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்லாமான்னு தோணும் நமக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. டைமில் தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து கட் பண்ணி வச்சுங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு புளியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. இந்த சாம்பார் கொஞ்ச நேரத்தில் இந்த பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடும் நமக்கு. சுட சுட சாதத்தில் உருளைக்கிழங்கு பொரியலெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். அதில் குக்கரை கழுவி தண்ணி கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் ஒட்டினுக்குது தண்ணி. இது ஒரு மூணு நிமிஷம் கொதி வந்தால் போதுங்க. நல்லா கம கமன்னு வாசனைங்க இப்போவே இந்த சாம்பார். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சாதம் போட்டு இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. சின்ன குழ குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கூட இது போல் சாம்பார் வச்சுன்னா சாப்பிடும்.
சாம்பார் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இது போல் புளி ஊற்றாத இது போல் சாம்பார் செஞ்சு பாருங்கள். வீட்டில் வயசானவங்க வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்னொரு சமையல் வீடியோவில் சந்திக்கலாங்க.